21 வருஷம், நம்ப முடியல. சென்னையில நடந்த ஒரு கொலைகேஸ்ல இப்போ ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். கவனமா கேளுங்க, இது சாதாரண கேஸ் இல்ல. 21 வருஷமா ஒரு கொலையாளி தலைமறைவா இருந்திருக்கான். ஆனா அவனை ஒரு சாதாரண ஃபார்ம் வச்சு நம்ம போலீஸ் எப்படி பிடிச்சாங்க? உங்க ஆதார் கார்டு வரைக்கும் இதுல ஒரு ரகசியம் இருக்கு. 2004ல எண்ணூர்ல தாஜுதீன்கிறவர் கழுத்தறுத்து கொல்லப்பட்டாரு. கொலையாளி ராஜேந்திரன் என்கிற ரபீக் உடனே எஸ்கேப் ஆகிட்டான். போலீசால ஒரு தடயமும் புகைப்படமும் கூட கிடைக்கல. ஆனா ஆவடி கமிஷனர் உத்தரவுல தனிப்படை போலீஸ் தேட ஆரம்பிச்சாங்க. ரபீக் கடலூர்ல இருப்பதான் தகவல் கிடைச்சது. ஆனா அங்க ராஜேந்திரன் பரமேஸ்வரன்கிற பேர்ல கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பேர் இருந்திருக்காங்க. போலீஸ் ஒரு சாதாரண SIR form வச்சு தேட ஆரம்பிச்சாங்க. இது தேர்தல் ஆணையம் தரக்கூடிய ஃபார்ம். ரபீக் மதம் மாறி, பேர் மாத்தி, ஊர் மாத்தி கடைசியா பெங்களூர்ல இருக்கிறது தெரிஞ்சுது. அரியலூர், ஜெயங்கொண்டம்னு பல ஊர் சுத்தி கடைசியா பெங்களூரு மாண்டிவாலா மார்க்கெட்ல சாம்பிராணி வித்து பிழைப்பு நடத்திட்டு இருந்த ரபீக்க நம்ம சென்னை போலீஸ் மாறு வேஷத்துல போய் தூக்கிட்டாங்க. 21 வருஷத்துக்கு பிறகு ஒரு தடயம் இல்ல, ஒரு போட்டோ இல்ல. ஆனா இந்த SIR படிவத்துல இருக்கிற அப்பா பேரு, அம்மா பேரு, அட்ரஸ்னு சின்ன சின்ன டீடைல்ஸ் வச்சு தான் அவனை லாக் பண்ணிருக்காங்க. 2004ல நடந்த கிரைம் கேஸுக்கு இப்போதான் கிளைமேக்ஸ் கிடைச்சிருக்கு. இதுதான் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனோட பவர். சாதாரணமா நீங்க ஃபில் பண்ற அந்த SIR form details தான் ஒரு கொலையாளியை 21 வருஷம் கழிச்சு சிக்க வச்சிருக்கு. ஒரு ஃபார்ம் 21 வருஷ பதுங்கலை உடைச்சிருக்கு. என்ன ஒரு டீடைலிங்! இதன் மூலம் ஒரு கிரைம் செஞ்சா நீங்க எங்க போய் ஒளிஞ்சாலும் சட்டம் உங்களை ஒரு நாள் பிடிக்கும்னு நிரூபணமாகியிருக்கு. போலீஸோட இந்த டெக்னிக்கல் அப்ரோச் ரொம்ப பாராட்டத்தக்கது. நம்ம டேட்டாக்கள் எவ்வளவு முக்கியம்னு தெரியுது. SIR form மூலமா கொலையாளி சிக்கின இந்த ஐடியா சரியா இல்லையா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த போலீஸ் டிடெக்டிவ் திறமைக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணுங்க. 21 வருஷ தலைமறைவு, ஆனா ஒரு ஃபார்ம் அவனை விட்டு வைக்கல.